வணக்கம் துலாம் ராசியில் உங்களுக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்குது அப்படிங்கிற பொதுப்பலனை பார்க்க போகிறோம் இந்த மே மாதத்தில் பெரிய முக்கியமான விஷயம் குரு பகவானுடைய பயிற்சி இந்த மே பதினான்காம் தேதி இருக்குது கரெக்டாக இது வரைக்கும் உங்களுடைய எட்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிற ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே இறை அருள் தெய்வ அனுகுலம் அப்படின்னு அர்த்தம் அடுத்தபடியாக மே பதினெட்டாம் தேதி அதாவது குரு பயிற்சியான நான்கு நாட்கள் கழித்து ராகு இது பயிற்சி ராகு பகவான் இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தவர் அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார் கேது பனிரெண்டாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு வர்றார் ஏற்கனவே உங்களுடைய துலாம் ராசிக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் ஆக குரு ராகு கேது சனி இவங்க இருக்கக்கூடிய இடம் இவங்க பார்க்கக்கூடிய பார்வை இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காங்க இது அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் உங்களுக்கான பலன் பார்க்குறோம் ஒரு பக்கம் குரு பகவான் மே பதினான்கு அப்புறம் உங்களுடைய இறையறல் கிடைப்பதற்கான வாய்ப்பு எதிர்பாராத நீண்ட தூர ஸ்தலையாக போகிறதுக்கான சூழ்நிலைகள் அல்லது அடிக்கடி தெய்வ தரிசனம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க இந்த மாதத்தில் அல்லது ஹையர் ஸ்டடிக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும் அதர் கண்ட்ரி போகணும் அப்ராடு போகணும் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள் அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களோட வெளிநாட்டினுடைய எண்ணங்கள் செயலாக்கம் வரும் அடுத்தபடியாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ நீங்கள் என்ன கம்பெனி மாறணும் வேறு கம்பெனி ஓவர் ஆகணும் நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லை யாரெல்லாம் நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள் இது அத்தனையும் இந்த மாதம் பதினான்குக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும் இந்த மொதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் அப்பாவுடைய இருக்காரோ உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து உங்கள் ராசியை பார்க்கறது இறைவர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு அது இல்லை நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன் பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள் ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா டெஃபனெட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க அது மட்டும் இல்லை துளாராசியில் பிறந்த நீங்கள் நான் இதுவரைக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு எப்போ வரும் எப்படி வரும்னு தெரியலங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் கையில் பணம் தனம் மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல கிடையாது இந்த மாதத்தில் நீங்கள் எது விதமாக கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் இந்த மாதம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அது குறிப்பாக இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சி பண்ணுங்கள் இந்த மாதம் இருபத்தி மூணாவதுக்குள்ள அடிக்கடி பயணம் பயணத்தால் நன்மை அல்லது உங்களுடைய ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன உங்களுடைய பெரிய லெவலில் ஆம்பிஷன் என்ன நோக்கம் என்ன அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கே பண்ணுங்கள் ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்தை இனி வருங்காலங்களில் குருவும் சேர்ந்து பார்ப்பார் சனியும் பார்க்குறார் மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம் சிந்தனைகள் தேவையற்ற அட் டைவர்ஷன் உங்களுக்கு வேண்டாம் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க கிரக நிலைகளை வச்சு நீங்கள் அதுக்கு மாதிரி மூவ் ஆகுங்க எந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் முயற்சி அந்த அளவுக்கு வெற்றி அடைவீங்க ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாங்க உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார் இந்த மாதமும் அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது ஒரு பக்கம் உங்களுடைய எட்டாம் மடத்தை சனி பார்த்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு கவலை இனம் தெரியாத கவலை வேதனை பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார் அதையெல்லாம் தூக்கி வைங்க அது பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகளையும் இதே கிரகங்கள் தான் உங்களுக்கு செய்ய போகிறாங்க இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்னென்ன முயற்சிகள் பண்ணணுமோ அவ்வளவும் பண்ணுங்கள் அது மட்டுமல்ல ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை ஆகலை நல்ல முறைக்கு போகலை நினைக்கிறவங்க ப்ராப்பர்ட்டி விற்கும் ஆகும் நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தனிப்பட்ட ஜாதக நல்லா இருந்தால் மட்டும் இந்த மாதம் அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இறங்குங்க நீங்கள் ஒரு வேளை உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது ப்ராஃபிட் இருக்குது இதே தான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா பெரிய மகசூல் லாபம் இருந்தால் கூட லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் கைக்கு வரதுல நிறைய தடைகள் இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு ராகு வண்டார் பதினெட்டாம் தேதி குரு பார்க்குறார் உங்களுக்கு ஐந்தாம் இடம் காதல் விஷயங்கள் ஸோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிற மாதிரியான ஒரு தோற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது அல்லது ஒரு அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அது மட்டும் இல்லை ராகு அவங்களுக்கு வஞ்சாம் இடத்துக்கு வந்தாலே வருக்காலங்களில் உங்களுடைய ஸ்பெக்குலேஷன் எண்ணங்கள் கூடும் அதாவது யாரெல்லாம் வந்து ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அது மட்டும் இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருடைய டெம்டேஷனும் கூடும் ஏன்னா ராகு உங்களுக்கு வந்துட்டார் ராகுசே கேம்லிங் பிளானட் அப்படி இருக்கக்கூடிய இந்த பிளானட்னால உங்களை பொறுத்த வரைக்கும் அது மாதிரியான சிந்தனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் அதனால் வரும் காலங்களில் இதனால் நமக்கு லாபம் இருக்கா அப்படின்னா நார்மலாக இருக்குது அடக்கி வாசிங்க நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள் ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு விதி இருக்கோ அது கிடைக்கும் இந்த காலங்களில் கலைத்துறையில் யாரெல்லாம் இருக்கீங்களா புகழ் அந்தஸ்து வருமானங்கள் உங்களுக்கு கூடும் அது மட்டுமல்ல இந்த மாதம் முழுவதுமே பொறுத்த உங்களுக்கு நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களே பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம் எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகள் இது அத்தனையும் இருக்குது ஆக சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு குறைவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் கரியர் அப்படி இருக்குது இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் மாறும் ஒரு பக்கம் சனி ஆறில் இருக்கார் வேலை வருமானத்தை உங்களுக்கு பெரிய லெவலில் கொடுப்பாரு நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை யாரெல்லாம் ஏஜ்டாக இருக்குது வயசாயிருச்சு நீங்கள் வேலை தேடுனீங்கன்னா கண்டிப்பாக வேலை உண்டு நான் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள் பெட்டர் ஜாப் இருக்குது இனி வேலையை விட்டு தூக்கிட்டாங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள் நல்லது ஒரு வேலை உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது பட் அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால வேலையில் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் ஒர்க்கில் லோட் இருக்கும் டென்ஷன் இருக்கும் ஒரிஸ் இருக்கும் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும் சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுல நிறைய தடைகள் இருக்குது அது மட்டும் இல்லை உங்களுடைய கொலீக்ஸும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க ச வேலை இருக்குது தக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் நீங்கள் உடல் உழைப்பு விஷயங்களில் ஈடுபடுறீங்களோ நல்லது இல்லைன்னா வேலையெல்லாம் பிரச்சனைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது இஎம்ஐ இருக்குது கடன் இருக்குங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கவலைப்படாதீங்க இல்லைன்னா ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனம் இந்த மதம் அவசரம் அவசியம் இருந்தாலே லோன் வாங்காதீங்க அதுவும் ரொம்ப முக்கியம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லேயும் நீங்கள் இந்த மதம் எச்சரிக்கையாக இருங்க குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் மேரிட்டு லைஃப்பில் கணவன் மனைக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சண்டே சல்கள் உண்டு இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் பிஸ்னஸ் பரவாயில்ல ஓரளவுக்கு தொழில் சொந்த தொழில் லாபகரமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபத்தை சம்பாதிப்பார் போத்தார் சேர் ரெண்டுமே இந்த மாதம் பரவாயில்ல பட் அதே சமயத்தில் நம்முடைய எட்டாம் இடத்துல சூரியன் சனி பார்க்குறது இந்த காலகட்டங்களில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள் யாருக்கும் பெரிய லெவலில் லோன் கடன் கொடுக்கறது வேண்டாம் இது இந்த காலங்களில் ரொம்ப முக்கியம் ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் இன்னொரு பக்கம் எட்டாம் இடத்தை தெய்வம் பார்க்க கிரகம் பார்க்குறதுனால தெய்வம் விலகி நிற்க வேண்டிய காலம் ஸோ ரெண்டுமே கலந்து உங்களுக்கு இருக்குது எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கௌரவம் கூடும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு பெரிய லெவலில் டெவலப் ஆகும் இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள் உறவுகளால் நல்ல மலன்கள் இருந்தால் கூட நட்பால் நன்மையை இருக்கிற மாதிரி தோற்றம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கைவிட்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க அண்ணன் இருக்காங்க அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை மெயின்டென் பண்ணுங்கள் இல்லைன்னா அவர்களால் தான் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் பிரச்சனைகள் போராட்டங்கள் உண்டு ஸோ இந்த மாதம் முழுவதுமே எங்களும் சிவாலயங்கள் இருக்க சிவ தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நீங்கள் மகாவிஷ்ணுமார் ரொம்ப ரெகுலராக கும்பிடுங்க இந்த மாதத்துலேருந்து இந்த மாதம் விநாயக பெருமானுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் அத்தனை முன்னேற்றத்தையும் கொடுக்கும் நன்றி வணக்கம்